நல்ல சிலாக்கியத்துக்காக சர்வவல்லமையுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்து வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் இயேசு நாமத்தினாலே உங்களை வாழ்த்து வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
நாம் வாசித்த சங்கீதம் 7லே நாம் ஒரு வசனத்தை வாசித்து நாம் தியானிக்கலாம். அதனுடைய 9வது வசனத்தை வாசிப்போம்.
துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒழிய பண்ணும்.
துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒழிய பண்ணும்,
நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக.
நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக.
நீதியுள்ளவராய் இருக்கிற தேவரீர்
நீதியுள்ளவராய் இருக்கிற தேவரீர்
இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் சோதித்தறிகிறவர்.
இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் சோதித்தறிகிறவர். ஹல்லேலூயா. இந்த சாயங்கால வேளையில ஸ்தோத்திரம், இந்த ஆராதனையிலே கடந்து வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் பேசுகிற வார்த்தை என்னன்னு சொன்னால், தேவன் நீதிமானை ஸ்திரப்படுத்துகிறவராயிருக்கிறார். ஆமென்.
Amen.
நீதிமானை ஸ்திரப்படுத்துகிறவராயிருக்கிறார். நீதிமான் என்றால் யாரு? இயேசுவின் ரத்தத்தாலே கழுவி சுத்திகரிக்கப்பட்ட, அவர் ரத்தத்தால் முத்திரிக்கப்பட்ட பிள்ளைகள் தான் யாரு?
நீதிமான்.
நீதிமான்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
இந்த சங்கீதம் தாவீது என்ன செய்கிறான்? ஸ்தோத்திரம், தன்னுடைய இருதய பாதிப்பின் நிமித்தம் அல்லது குமுறலின் நிமித்தம், சங்கடத்தின் நிமித்தம் ஆண்டவர்கிட்ட பதறி சொல்லுகிறதான ஒரு சங்கீதம். ஹல்லேலூயா.
Hallelujah.
பாருங்க, மேல எழுதி பாருங்க, பென்யமீனாகிய கூஸ் என்பவனுடைய வார்த்தைகளின் நிமித்தம் தாவீது கர்த்தரை நோக்கி பாடின சிகயோன் என்னும் சங்கீதம். அப்போ இந்த கூஸ் என்பவன் தாவீது என்ன செஞ்சிருக்கான்? வார்த்தைகளாலே வேதனைப்படுத்தி இருக்கிறான், சங்கடப்படுத்தி இருக்கிறான், துக்கப்படுத்தி இருக்கிறான், காயப்படுத்தி இருக்கிறான். கவலை கொள்ளும்படியான சில வார்த்தைகள் தாவீதுக்கு நேராய் கடந்து வந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு நம்மளே அமைதியா இருந்தாலும், நம்மளே சும்மா இருந்தாலும், இன்னைக்கு ஸ்தோத்திரம், உலகத்தான் அல்லது பக்கத்து வீட்டுக்காரங்க அல்லது தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ் அல்லது கூட பிறப்புகள், குடும்பத்துக்குள்ளே நம்முடைய சொந்த பந்தங்கள், இனஜன பந்துகள் வேண்டும் என்றே பிரச்சனைகளை கொண்டு வருவாங்க. வார்த்தைகளாலே நம்மை காயப்படுத்துகிற ஏராளம் பேர் உண்டு. ஆமென். அப்படி பென்யமீனாகிய கூஸ் என்பவன் சில வார்த்தைகளாலே தாவீதை சங்கடப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்ஜிக்கிற சிங்கம் போல, அல்லது இவனை வேதனைப்படுத்த முடியாது, சங்கடப்படுத்த முடியாது, சோர்ந்து போக முடியாது, பலவீனனாக முடியாது சில வார்த்தைகளை கூஸ் என்பவன் சொல்லியிருக்கிறார். அது நிமித்தமாக தாவீது காயப்பட்டிருக்கிறார்.
அல்லேலூயா.
Hallelujah.
அதனாலதான் பதறி சொல்லி ஆண்டவர்கிட்ட முறையிட்டு எழுதுகிறதான ஒரு சங்கீதம். அல்லேலூயா. அதனால இங்க சொல்றாரு, நீதிமானை தேவனே ஸ்திரப்படுத்துவீராக.
Amen.
ஆண்டவரே, அவன் அப்படியெல்லாம் சொல்லி என்னை சங்கடப்படுத்தினாலும் வேதனைப்படுத்தினாலும் நீர் என்னுடைய உள்ளந்திரியங்களையும் என் இருதயத்தையும் ஆராய்கிறவர் நீர் ஆண்டவரே. நீர் எனக்கு என்ன செய்யுங்க? ஸ்திரப்படுத்துவீராக. நீதிமானை தேவனே ஸ்திரப்படுத்துவார். அல்லேலூயா.
Hallelujah.
பாருங்க, ஸ்தோத்திரம். நீதிமான், ஸ்தோத்திரம், அவன் எவைகளினாலே ஸ்தோத்திரம், அவன் நிலை நிற்க முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
ஸ்தோத்திரம். நான்கு காரியத்திலே நீதிமானானவன் நிலை நிற்க முடியும். ஒண்ணு, விசுவாசத்தினாலே அவன் ஸ்திரப்பட முடியும். அல்லேலூயா. எபிரேயர் ஸ்தோத்திரம் 11 அதிகாரத்திலே நீங்க பாத்தீங்கன்னா விசுவாச வீரர்களுடைய பட்டியல் அந்த அதிகாரம் முழுவதும் இருக்கிறது. அதிலே குறிப்பா இரண்டு நபர்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒண்ணு, நோவா. அந்த காலத்திலே மழையை காணாத போதும், அந்த சூழ்நிலை சாதகமாக இல்லாத போதும் 120 வருஷம் எல்லா ஜனங்களுக்கும் நீதியை பிரசங்கித்துக் கொண்டே இருந்தான். எல்லா ஜனங்களும் இவனை என்ன செஞ்சாங்க? கேலி செய்தார்கள், கிண்டல் அடித்தார்கள். ரொம்ப மனவேதனை அடையும்படியாக, சோர்வடையும்படியாக பயங்கரமா என்ன செஞ்சாங்க? அவனை பார்த்து நகைத்தார்கள், இகழ்ந்தார்கள், பரியாசம் பண்ணினாங்க. அவனையும் அவன் குடும்பத்தையும் பார்த்து ரொம்ப நகைத்தாங்க, பரியாசம் பண்ணாங்க. என்ன செய்வான்? நீதியை பிரசங்கிப்பான். ஆண்டவர் சொன்ன மாதிரி மரங்களை வெட்டுவான், கொண்டு வந்து வேலை செய்வான். இது அவனுடைய வேலையா இருந்தது. அல்லேலூயா. 120 வருஷம் அவங்களும் என்ன செஞ்சாங்க? பரிகாசம் பண்ணி கேலி கிண்டல் செய்து நகைத்துக் கொண்டு வார்த்தைகளால் காயப்படுத்திக் கொண்டே இருந்தாங்க நோவாவை. ஆனா செய்யல, பொருட்படுத்தவில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்தினாலே ஆண்டவர் சொன்ன வார்த்தை உண்மையுள்ளது, அது ஒரு நாள் வரும், அது சம்பவிக்கும் என்று சொல்லி அந்த நாட்களிலே காணாத மழையை அவன் விசுவாசித்து வேலையை செய்தான். அல்லேலூயா. அவன் விசுவாசத்தினாலே என்ன செஞ்சான்? தான் நீதிமான் என்பதை நோவா நிரூபித்தார். அல்லேலூயா. விசுவாசத்தோட வேலை செஞ்சாரு. அவனும் அவன் குடும்பமும் என்ன செஞ்சது? அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சதுனால அவனும் அவன் குடும்பமும் விசுவாசத்தினால நீதிமான் ஆகி தன்னுடைய குடும்பத்தை காத்துக் கொண்டார். அல்லேலூயா. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அதே தான் சம்பவிச்சது. ஸ்தோத்திரம். அவன் விசுவாசத்தினாலே ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன் மகனை ஸ்தோத்திரம் பலி செலுத்துவதற்கு அவன் கொண்டு போனான். செயல்முறைப்படுத்தினான், நடைமுறைப்படுத்தினான். ஆண்டவர் என்ன செஞ்சாரு? அவருடைய விசுவாசத்தின் அளவை, அவருடைய விசுவாசத்தின் நடக்கையை பார்த்து அவர் என்ன செஞ்சாரு? வாக்கு தத்தங்களுக்கு தகப்பனாய் ஆபிரகாமை மாற்றினார்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ பாருங்க, ஸ்தோத்திரம், விசுவாசத்தினாலே நீதிமான் என்பவன் என்ன செஞ்சாரு? ஆண்டவர் அவனை ஸ்திரப்படுத்தினார். அந்த சூழ்நிலையிலே ஆபிரகாமை ஸ்திரப்படுத்தினார்.
Amen.
அவன் நீதிமானா இருந்தவனாலே ஆண்டவர் அவனை ஸ்திரப்படுத்தினார். நோவாவை ஸ்திரப்படுத்தினார். அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
அது மாதிரிதான் இங்கே தாவீதை என்ன செஞ்சாரு? இவனுடைய இருதயங்களை பாருங்க, என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி தாவீதுக்கு மட்டும்தான் சாட்சி கொடுத்திருக்காரு. தாவீதுடைய இருதயத்தை நன்றாய் அறிந்தவர், அவனுடைய ஏக்கங்களை அறிந்தவர், வாஞ்சைகளை அறிந்தவர், விருப்பங்களை அறிந்தவர். அதனாலதான் என்ன செஞ்சாரு? அவன் இக்கட்டான அந்த சூழ்நிலையிலே காயம் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனாலே, வார்த்தைகளாலே காயப்பட்டு துக்கப்பட்டு அவன் ஸ்தோத்திரம் சஞ்சலத்திலே இருக்கும் போது நீதிமானாகிய தாவீதை தேவன் ஸ்திரப்படுத்தினார்.
Amen.
அல்லேலூயா. இந்த வேளையிலே நம்முடைய வாழ்க்கையை பார்த்து, குடும்பத்தை பார்த்து, நம்முடைய நிலைமைகளை பார்த்து சிலர் பரிகசிக்கும் போது, சிலர் கேலி செய்யும் போது, சிலர் கிண்டல் அடிக்கும் போது, சிலர் நகைக்கும் போது, பரிகாசம் செய்யும் போது, இருதயம் காயம் கொள்ளும் அளவுக்கு ஸ்தோத்திரம் அவர்கள் சில வார்த்தைகளை சொல்லி துன்புறுத்தும் போது நாம் கிறிஸ்துவிலே தேவனிலே தைரியமாயிருப்போம்.
Hallelujah.
நீதிமானாகிய நம்மை அவர் ஸ்திரப்படுத்த வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
ஸ்தோத்திரம். இரண்டாவது, நீதிமான் என்பவன் வார்த்தைகளாலே ஆண்டவர் ஸ்திரப்படுத்துவார். அல்லேலூயா. இது மத்தேயு 12வது அதிகாரம் 37வது வசனத்திலே வாசிக்கிறோம்.
Hallelujah.
ஸ்தோத்திரம். மனுஷனுடைய வார்த்தைகள் அவனுக்கு என்ன செய்யும்? கேடுபாடு உண்டாக்கும், பிரச்சனைகள் கொண்டு வரும், சஞ்சலங்களையும் வருத்தங்களையும் தவிப்புகளையும் கொண்டு வரும். ஆமென்.
Amen.
ஆனால் வாசிக்கிற வசனத்தை மத்தேயு 12:37, ஏனெனில் உம் வார்த்தைகளினாலே
ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய்.
நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய்,
என்று தீர்க்கப்படுவாய். அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய்
அல்லது உன் வார்த்தைகளினாலே. ஆமென். மனுஷனுடைய வார்த்தைகளாலே நீ குற்றம் செய்தாய், நீ ஒழுங்கினமானவன், நீ தகுதியற்றவன், நீ அப்படி செய்தவன், நீ இப்படி இப்பேற்பட்டவன் என்று சொல்லி குற்றம் தீர்க்கும் மனுஷனுடைய வார்த்தை.
என்றார்.
அல்லேலூயா. ஆனால் இயேசு சொன்ன வார்த்தைகளை நீ நம்பினால், விசுவாசித்தால், அந்த வார்த்தையை உறுதியாய் பிடித்துக் கொண்டால், அந்த வார்த்தைகளினாலே நீ நீதிமான் என்று போற்றப்படுவாய், நீ நீதிமான் என்று விளங்கச் செய்வார்.
Amen.
மனுஷன் நம்மை குற்றம் விதிக்கும் போது, மனுஷன் நம்மை தவறாய் நம்மை சுட்டி காண்பிக்கும் போது, அதன் மத்தியிலே இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையை உறுதியாய் பிடிக்கும் போது, இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையை நாம் முறுக பிடிக்கும் போது, நம்பும் போது, விசுவாசிக்கும் போது, அவர் நம்மை தம்முடைய வார்த்தையினாலே நீதிமான் என்று நம்மை ஸ்திரப்படுத்த வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. மூணாவது பாருங்க, கீழ்ப்படிதலினாலே நீதிமானை ஸ்திரப்படுத்த வல்லவராயிருக்கிறார். ரோமர் 5:19 நாம் வாசிப்போம். ரோமர் 5:19. ஸ்தோத்திரம். ஆமென்.
ஸ்தோத்திரம். ஒருவனுடைய கீழ்ப்படியாமையினாலே உலக ஜனத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் பாவத்திலும் சாபத்திலும் பிரவேசித்த போது ஒரே ஒரு நபருடைய கீழ்ப்படிதலினாலே எல்லாரும் ரட்சிப்புக்குள்ளாய் கடந்து வருவதற்கு ஏதுவாய் மாறினது. என்ன சம்பவம்?
ஆமென்.
ஆதாம் என்பவன் அவன் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. சொன்ன வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிய தன்னை விட்டுக் கொடுக்கவில்லை. கீழ்ப்படியாமையினால் என்ன செஞ்சிருக்கீங்க? பாவம், சாபம், அக்கிரமம், மீறுதல், கீழ்ப்படியாமை, உலகத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்கள், வியாதிகள், சாபங்கள் எல்லாமே உலகத்தில் உள்ள எல்லா நபர்கள் மேலையும் உண்டாச்சு. ஆனா இயேசு கிறிஸ்து என்கிற ஒரே ஒரு ஸ்தோத்திர மனுஷ ரூபத்திலே வந்த அவர் ஸ்தோத்திரம் பிதாவினுடைய சித்தம், பிதாவினுடைய வார்த்தைக்கு, பிதாவினுடைய ஹிதத்திற்கு கீழ்ப்படிந்து தன்னை விட்டு கொடுத்ததினாலே ஸ்தோத்திரம் அழிந்து போகிற எல்லா ஆத்துமாக்களையும் பாவத்திலும் சாபத்திலும் அக்கிரமத்திலும் குடிகொண்டிருக்கிற எல்லா நபர்களையும் ஸ்தோத்திரம் ரட்சிப்பின் பாதையிலே கூட்டி கொண்டு வருவதற்கு ஒருவருடைய கீழ்ப்படிதல் எல்லாரையும் நீதிமானாக்கினது.
ஆமென்.
இயேசு கிறிஸ்து என்கிற அவர் அந்த ஒரு நபருடைய கீழ்ப்படிதல் எல்லாரையும் நீதிமானாக்கினது. அவர் ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து நீதிமானாக்கினார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
பாருங்க, நீதிமானை அவர் ஸ்திரப்படுத்துவார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விசுவாசத்தினாலே ஸ்திரப்படுத்துவார், தம்முடைய வார்த்தையினாலே ஸ்திரப்படுத்துவார், கீழ்ப்படிதலினாலே ஸ்திரப்படுத்துவார். நாலாவது ஒரு காரியம், தம்முடைய கிருபையினாலே அவர் ஸ்திரப்படுத்துகிறவராயிருக்கிறார். என்ன சொல்லுகிறது? நாம் இருப்பது நிர்மூலமாக இருப்பதும் அவருடைய கிருபை.
தேவன். ஆமென்.
அப்ப அவருடைய கிருபையினாலே நீதிமானை ஸ்திரப்படுத்த வல்லவராயிருக்கிறார். தீத்து 3:6 இவ்விதமா சொல்லுகிறது, அவருடைய கிருபையினாலே நீதிமானை ஸ்திரப்படுத்துகிறவராயிருக்கிறார்.
ஹல்லேலூயா.
வாசிப்போம். தீத்து 3:6.
தமது கிருபையினாலே
தமது கிருபையினாலே
நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு
நாம் நீதிமான்களாக்கப்பட்டு
நீதியை ஜீவனுண்டாக்கும்
நீதியை ஜீவனுண்டாக்கும்
என்கிற நம்பிக்கையின்படி
என்கிற நம்பிக்கையின்படி
சுதந்திரராகப்பட்டார்கள்.
சுதந்திராக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. அவருடைய கிருபையினாலே. ஆமென். ஒரு யோகியதையோ அருகதையோ தகுதியோ நமக்கு இல்லை. ஆனால்